Baby stayed with us for 62 days and treated, got discharged. Now child.
Our own Dean, Dr. P. Balaji, respected Dr. எப்பவுமே ஒரு பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு துறை. ஒரு பக்கம் நமக்கு வந்து 24/7 you people are working. I have seen the casualty of not only Stanley, each and every hospital. இன்னொரு பக்கம் நம்ம கோவிட்டை வந்து மிக சிறப்பாக நீங்கள்லாம் எதிர்கொண்டு இந்த ஸ்டான்லி மருத்துவமனை ஆகட்டும், ஜிஹெச் ஆகட்டும், ஒவ்வொரு மருத்துவமனையிலும் அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய பேஷண்ட்ஸை மிக சிறப்பாக கையாளுறீங்கன்னு சொல்லி மதிப்புக்குரிய தலைமை சீஃப் ஜஸ்டிஸே நமக்கு வந்து சொல்லி மற்ற நாடுகள் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட்டை, அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு என்கிட்டையும் ஆனரபிள் மினிஸ்டரையும் ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. அதே நேரத்தில் நம்ம ஒரு பக்கம் இதை பார்த்துட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து நம்மளோட வரலாற்று சிறப்புமிக்க 7.5% கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் இங்கே கூட அரசு பள்ளியிலேருந்து வந்திருப்பீங்க. அது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் மைண்டில் உதிக்கக்கூடிய ஒரு திட்டம் தட் எப்படி நம்ம கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள், அதான் அந்த ஒரு கண்கொள்ளா காட்சியை நானும் மாண்பு நம்மளோட சுகாதாரத்துறை அமைச்சரும் பார்த்துட்டு ஒரு பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண் கலங்கி அவங்க வந்து நமக்கே வந்து ஒரு மிக முக்கியமான ஆனரபிள் மினிஸ்டரோட வார்த்தையை நான் திருடி கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன். தட் கண் கலங்க வைக்கும் வகையில் அந்த பேரண்ட்ஸோடையும் அந்த லேபர் அந்த மாதிரி பீப்புள் வந்து எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ், that is நம்ம எஜுகேஷன்லேயே நான் ரொம்ப பெருமையாக சொல்றது என்னன்னா, எந்த டைப் ஆஃப் ஸ்டடி வந்தாலும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட், எம்பிபிஎஸ் நர்சிங், அதுக்குன்னு ஒரு சேவைத்துறை, அந்த டிபார்ட்மெண்ட்டும் அந்த நிகழ்வு இன்னைக்கு நடக்கக்கூடிய நிலையிலும், இன்னொரு பக்கம் நம்ம வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல தான் பல்வேறு நிகழ்வுகள், ஒரு பக்கம் நியூ பார்ன் வீக், ஒரு பக்கம் டயபெட்டிஸ் வீக், டிசம்பர் 1 எய்ட்ஸ் வீக், March ஆனா TB day. இந்த capital Chennai almost if I am correct 16% வரைக்கும் டயபெட்டிஸ் இருக்கு. Why even I myself have this problem? Reason is
cut பண்ணுறாரு.
பேக் கொஞ்சம் பேக் வந்துடுங்க, கொஞ்சம் பேக் வந்துடுங்க.
மேடம் இந்த பக்கம் பாருங்க
இந்த தாய்மார்களின் குழந்தைகள் எல்லோரும் இங்கே நமது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நலமாக வாழ்பவர்கள். 2 மிக குறைந்த எடையில் பிறந்த குழந்தைகளும், 2 குழந்தைகள் கொயனல் அட்ரீசியா மெனிங்கோ மைலோ.
சார். அப்படி.
சார் சார் இங்கே பாருங்க சார், ஸ்க்ரீன் சார்.
மாதத்தே பிறந்துட்டா. 900 கிராம் தான். ஸோ ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட், பாப்பா வந்து பொழைக்காது அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் sir Senthil sir and Shanthi ma'am ரெண்டு பேருமே வந்து நல்லா பாப்பாவுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. செந்தில் சார் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் கோவிட் வந்து எனக்கு கோவிட் வந்துருச்சு. ஸோ நான் கோவிட் 23 டேஸ் நான் வந்து அதில் இருந்தனால குழந்தைங்க என்னால் பார்க்கவும் முடியல, ஒன்றும் பண்ணவும் முடியல. So Senthil sir, Shanthi ma'am and school அந்த நர்ஸுங்க எல்லாருமே சேர்ந்து தான் இதெல்லாமே இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்த பிறகு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இப்படி பாப்பாவை பார்த்துக்கணும், அப்படி பாப்பா பார்த்துக்கணும், எனக்கு ஒரு இது பண்ணி கொடுத்து பாப்பாவை இப்படி தூக்கணும்னு சொல்லி கொடுத்து எல்லாமே எனக்கு இது பண்ணி கொடுத்தது அவங்க தான். ஸோ நான் வந்து சாந்தி மேம்க்கும் செந்தில் சார் மேம்க்கும் ரொம்ப thanks பண்ணுறேன். அகைன் சார் அபிச்சன் சாருக்கு ரொம்ப thanks கொடுக்குறேன் எங்களை பார்த்ததுக்காக. ஸோ ரொம்ப thanks. Stanley ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப thanks.
இருந்தது. மூச்சு விடவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஸோ ப்ரைவேட்லேயே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து சேர்த்தோம். இப்போது குழந்த வந்து ஆப்ரேஷன் பண்ணுற முன்னாடி வந்து கொரோனா வந்துடுச்சு. கொரோனாவில் பொருட்படுத்தாமல் குழந்த உயிர் பொழைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சார் வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஸோ ஸ்டான்லிக்கு பெரிய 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 வணக்கம். சார் வந்து ரொம்ப பெரிய மனசு பண்ணி செய்கிறாங்க. அதனால் அவங்க குடும்பம், என் குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு மனமார வாழ்த்துறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார்.
மேடம் இங்கே பாருங்க மேடம், அப்படியே பிடிங்க.
அப்படியே அப்படி நிற்கிறீங்க, நிற்கிறேன்.
ஆ அம்மா அப்படியே
அப்படியே நில்லுங்க, நில்லுங்க.
இங்கே பாருங்க, அங்கே நில்லுமா
நில்லுங்கம்மா, இங்கே பாருங்க. ஆ எடுத்துட்டீங்களா?
சார், வருங்க.
ஓகே தலைவா.
ஆ ஓகே, அதுதான் நமக்கு முக்கியம்.
ஆமாம்.
முதல்வர் டாக்டர் பாலாஜி அவர்களால் மிக சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டக்கூடிய இரண்டு நிகழ்வுகள். ஒன்று நம்முடைய பச்சிளங்குழந்தை பராமரிப்பு வாரம், அதே போல் இன்னொன்று உலக நீரிழிவு நோய் வேர்ல்ட் டயபெட்டிக் டே. இந்த இரண்டையும் மிக சிறப்பாக எப்பொழுதும் போல டாக்டர் பாலாஜி அவர்கள் அவருக்கே உரித்த பாணியில் மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். I would to thank doctor Ganesan, அதே போல் இன்சார்ஜ் வைஸ் பிரின்சிபல், அனைத்து துறை தலைவர்கள், பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள், குறிப்பாக நம்முடைய போகிறப்ப இரவு முழுக்க டெடிக்கேட்டடாக, அதாவது மற்ற நைட் டியூட்டியில் கூட ஒரு ஏதாவது ஒரு மணி நேரம் நமக்கு ஒரு ஓய்வு இருக்கும். என்டையர் ஹோல் நைட் டியூட்டியில் ஒரு மணி நேரம் நமக்கு என்னப்பா சொல்லி வைக்கிறேன், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டியூட்டியில் நிக்கு ஸ்டாஃப்ஸ் மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட அவங்களால ரெஸ்ட் எடுக்க முடியாது. அந்த அளவிற்கு வந்து, ஏன்னா ரெஸ்ட் எடுக்க அந்த குழந்தைங்க விட மாட்டாங்க. கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் ஒரு முறை ரொம்ப அழகாக நம்ம கீழ்ப்பாக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் I think 680 கிராம்னு நினைக்கிறேன், 680 கிராம் உள்ள குழந்தைய கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 20 கிராம் தான் எடை கூடும் அப்படிதான் எனக்கு தகவல் சொன்னாங்க. 20 கிராம் தான் எடை கூடும். கிட்டத்தட்ட 40 நாள், 50 நாள், 60 நாள் நம்ம தொடர்ந்து அங்கே அங்கே நம்ம அந்த நிக்கு சென்டரில் நம்ம ஸோ அந்த அளவுக்கு மிக சிறப்பாக அர்ப்பணிப்பு உணர்வோடு மருத்துவர்களும் செவிலியர்களும் பிஜிஸும் நம்முடைய என்டையர் ஸ்டாஃபும் மிக சிறப்பாக நீங்கள் பணியாற்ற காரணத்தினால மட்டும்தான் இன்றைக்கு இந்திய அளவில் நம்முடைய ஐஎம்ஆரில் பாதியை குறைச்சிக்கிறோம். கடந்த ஏற்கனவே வந்து நம்ம 17 இருந்தோம், இப்போ 15 இருக்கு. நம்முடைய இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட் வந்து குறைச்சிக்கிறோம். Which is இது வந்து இந்திய அளவில் it is against 32 per thousand life நீங்கள் ட்ரீட் பண்ணிக்கிறீங்க. Highly appreciable and highly laudable. அதே போல் நம்ம more than 507 COVID positive mother, அதை வந்து அந்த அது ப்ளஸ் நியூபார்ன் பேபிஸ் அதை ட்ரீட் பண்ணிக்கிறீங்க. அது ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஹியூமன் மில்க் பேங்கு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த விஷயம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயம், அது பாராட்டக்கூடிய விஷயம். நம்முடைய இந்த பணி என்பது அந்த செக்ரட்டரி சொன்ன ஒரு பாயிண்ட் சொல்லி நான் முடிக்கலான் இருக்கிறேன். இப்போ போனோம் நாங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு, தங்களுடைய பெற்றோர்கள் அங்கே அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் அப்படியே ஒரு வந்து இன்னும் சொல்லப்போனால் வந்து செக்ரட்டரி சொன்னது போல ரொம்ப ஒரு கிராமப்புறத்திலிருந்து வந்த அந்த பெற்றோர்கள், கிராமப்புறத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த அந்த மாணவிகள், ஒரே கனவு, வாழ்க்கையில் லட்சியம் மருத்துவர் ஆகணுன்ற அந்த கனவு, இந்த உங்களை மாதிரியான இந்த இடத்துக்கு வரணும்னு அவர்கள் கண்ட கனவு, அதை இன்னைக்கு 7.5% உள் ஒதுக்கீடு மூலமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றி இந்த கண்கொள்ளா காட்சியை வந்து இப்போ பார்த்துட்டு வரோம். மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அதுக்கு உண்டான அந்த உத்தரவு வழங்க இருக்கிறாங்க. It's highly emotional, ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமான நிகழ்வாக இருந்தது. They wanted to become as you all, உங்கள் மாதிரி அவங்க வரணும்னு துடிக்கிறாங்க அந்த மாணவ மாணவிகள். நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக இருக்கும். நம்முடைய அந்த நம்ம ஃபெட்டர்னிட்டியினுடைய மகிமை பெருமையை வந்து அதை அங்கே ரொம்ப நாங்கள் அதை ஃபீல் பண்ணோம். It's touching also. So என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை டீன் அவர்களுக்கும், இதை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச நம்முடைய நம்முடைய பீடியாட்ரிக் டிபார்ட்மெண்ட் பர்டிகுலராக நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் கணேஷ் அவர்கள், டாக்டர் சண்முகம் அவர்கள், டாக்டர் அரவிந்த் அவர்கள், டாக்டர் சுரேஷ் அவர்கள், எல்லாருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் அப்ரிசியேஷனை தெரிஞ்சுக்கிறேன். வந்து இன்னும் சிறப்பாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து நம்முடைய டயபெட்டிக் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களாக 1 9.8%, 10 பேரில் ஒருத்தருக்கு இன்னைக்கு வந்து நமக்கு டயபெட்டிக். இன்னும் சொல்ல போனால் எபோவ் 50 இயர்ஸ்க்கு எனக்கு புள்ளி விவரம் கொடுத்துக்கிறாங்க, 1 in 2 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக அக்கறையாக இருக்க வேண்டிய விஷயம். ஸோ அனைவருக்கும் அன்பான இன்று வந்து நீரிழிவு நோய் தினம், அதாவது வேர்ல்டு டயபெட்டிக் டேயும் அதே போல் பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பு தினத்தையும் இன்றைக்கு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த காலகட்டத்தில், இந்த கோவிட் காலகட்டத்தில் கூட பச்சிளம் குழந்தைகளுடைய அந்த பிரிவினுடைய சார்பில் தமிழ்நாடு முழுக்க, குறிப்பாக வந்து இந்த அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் மட்டும் 507 பேர் கோவிட் பாசிட்டிவ் ஆன குழந்தைகளை அவங்க வந்து மிக சிறப்பாக வந்து சிகிச்சை அளிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதே போல ஸ்டான்லி மருத்துவமனையில 90% டயபெட்டிக் வந்து ஒரு பெரிய கோமார்பிடிட்டி, அதாவது துணை நோயில மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நோயாக நீரிழிவு நோய் இருந்தாலும் கூட நீரிழிவு நோயோட சேர்ந்து கோவிட் பாசிட்டிவ் ஆனவங்கள 90% நோயாளிகளை மிக சிறப்பாக வந்து குணப்படுத்தியிருக்கிறாங்க அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில. பாராட்டக்கூடிய விஷயம். அதுதான் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்திய அளவுல இன்றைக்கு வந்து பச்சிளம் குழந்தைகளுடைய அந்த இறப்பு விகிதம் வந்து 32 இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் ஏற்கனவே 17 இருந்து 16 குறைக்கப்பட்டு இந்த ஆண்டு 15, அதாவது 1000 லைஃப் வந்து அது 15 குறைச்சிருக்கிறோம். இது வந்து மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். மத்திய அரசு நம்மை பாராட்டக்கூடிய, உலக சுகாதார நிறுவனங்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு அந்த இறப்பு விகிதத்தை 17 இருந்து 15 குறைச்சிருக்கிறோம். இந்திய அளவுல 32, இந்திய அளவுல 32, நம்ம தமிழ்நாட்டில் வந்து 15 குறைச்சிக்கிறோம், பாதிக்கு கீழே குறைச்சிக்கிறோம். மிகப்பெரிய விஷயம். ஆக தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அது கொரோனாவாக இருந்தாலும் பச்சிளம் குழந்தைகளுடைய அந்த பராமரிப்பு, அந்த குணப்படுத்தக்கூடிய சிகிச்சையா இருந்தாலும் நீரிழிவு சிகிச்சையா இருந்தாலும் இன்றைக்கு இந்தியாவிற்கு அல்ல உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக நம்முடைய தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை, குறிப்பாக அரசு மருத்துவமனையில வந்து மிக சிறப்பாக அர்ப்பணிப்போடு எல்லாரும் பணியாடுறாங்க. இதுல தாய்ப்பால் வங்கி, நமக்கு புரட்சித் தலைவி அம்மா கொண்டு வந்த தாய்ப்பால் வங்கி இன்றைக்கு 23 மாவட்டங்களில் செயல்படுது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா 76,960 தாயுள்ளம் கொண்ட மதர்ஸ், அதாவது அந்த அவங்க வந்து பேறுகால அந்த தாய்மார்கள் வந்து தானம் கொடுத்துருக்குறாங்க, தாய்ப்பாலை தானம் கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட 70,940 குழந்தைகள் வந்து தாய்ப்பால் வங்கியிலிருந்து தாய்ப்பால் கொடுக்காம செயற்கை வேற ஏதாவது ஆர்டிபிஷியல் மில்க் கொடுக்காம பிற தாயிடமிருந்து தானமாக பெறப்பட்ட அந்த தாய்ப்பாலை வந்து அவங்க வந்து கொடுக்கப்பட்டு அவங்க வந்து நல்ல முறையில் அவங்க வந்து அந்த வெயிட் இன்க்ரீஸ் 70,948 குழந்தைகள் தமிழ்நாட்டில். இது வந்து உலக அளவில் அந்த தாய்ப்பால் வந்து 23 இடங்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில். மேலும் தமிழ்நாட்டில் அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் தாய்ப்பால் வங்கிகள் இந்த ஆண்டு விரிவுபடுத்தப்படும் என்ற நல்ல செய்தியை முதலமைச்சர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொரோனா குறைந்து பண்டிகை காலம் முடிவடைந்த நிலையில் வந்து குறைப்பதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
It's very good கொஸ்டினுங்க. இது வந்து நீங்க இன்னும் பொதுமக்கள் எடுத்து சொல்லணும். செக்ரட்டரி அரசு செயலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து இன்னைக்கு உலக அளவுல 2 மடங்கு 3 மடங்காக நோயினுடைய பாசிட்டிவிட்டி ரேட் அதிகரிக்கிறப்ப நம்ம பாசிட்டிவிட்டி ரேட் வந்து 2.8% இன்னைக்கு வந்து நம்ம குறைச்சிக்கிறோம். மிகப்பெரிய விஷயம் இது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நேரத்தில் வந்து பண்டிகை தீபாவளி, நம்ம வந்து தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கிறோம். இன்னொன்று மான்சூன், குளிர்காலம். இந்த குளிர்காலத்துல பொதுவாக யாரும் வைரஸ் இருக்கும், தைரியமா இருக்கணும், மருத்துவ வல்லுநர்கள் ஒரு இன்புட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால இந்த குளிர்காலம். இன்னொன்று ஆன்மீக காலம். இது வந்து கார்த்திகை மார்கழி, இது வந்து எல்லா மதத்தினருக்கும் வந்து பிலிகிரிமேஜ் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகத்துல நம்ம எல்லாரும் ஒன்னா கூடக்கூடிய காலகட்டம். அதனால இந்த காலகட்டத்தில் அரசியலாளர் சொன்னது போல இன்னும் 2 மாதங்கள் நம்ம கவனமா இருக்கிறப்ப இப்ப பெரம்பலூர் மாவட்டம் மாதிரி நம்ம வந்து ஜீரோ வாய்ப்பு இருக்கு. அது நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு, அரசு உச்சபட்ச முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக உலகத்திலே இன்னைக்கு வழிகாட்டு மாநிலமாக கொரோனா இந்த ஆஸ்பத்திரி மருத்துவமனையில 500 பேர் 1000 பேர் இருக்கிற நிலையில வந்து இன்னைக்கு வந்து 200 100 அந்த மாதிரி இருக்கிறாங்க. எல்லா கோவிட் சென்டர், ஹெல்த் சென்டர் நம்ம எல்லாமே இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாமே நம்ம வந்து சென்டர்ஸ் கூட தொடர்ந்து RT-PCR 70 நேரமும் 80 நேரத்துக்கு குறையாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபீவர் கேம்பை தொடர்ந்து நடத்துறோம். ஃபீல்டில் போய் நம்ம வந்து ஸ்வாப் டெஸ்ட் எடுக்கிறோம். இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் மக்களுடைய ஒத்துழைப்பு தேவை.
உங்களுக்கு என்ன மாதிரி பரிசோதனைகள்?
ஒன்று நம்ம மாஸ்க் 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 தொடர்ந்து நம்ம எல்லாரும் மாஸ்க் அணியும். நம்ம கேமராமேன் கூட அணியாம இருக்கிறாரு. அதனால மாஸ்க் அணிஞ்சா சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.